ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். மணலில் கட்டின ஐந்து வருட பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் லொக்கேஷனில் கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. நமக்கு கோயம்புத்தூர் சத்தி ரோடு குறும்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்மாண்டமான மணலில் கட்டின வீடு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது, போர்வெல் இருக்குது, டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து வடக்க பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வாசல், எல்லா ஃபெசிலிட்டி கொண்ட ஒரு பக்காவான ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலைக்கு இந்த வீடாங்கிற மாதிரி நான் கொண்டு வந்திருக்கேங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் கட்டி அமைச்சிருக்கிறாங்க. எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிம்பிளாக நீட்டாக க்யூட்டாக பக்கா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடிச்சு கொடுத்துருக்காங்க. மேற்க பார்த்த சைடில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. நல்லா டீசெண்டான நம்ம கேட்டு, பக்காவான கேட் கொடுத்துருக்காங்க. சிம்பிளான எலிவேஷன் டிசைன் கொடுத்துருக்காங்க. நம்ம மெயின் கேட்டை ஓப்பன் உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு பன்னெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு ஒரு CAR PARKING கொடுத்துருக்காங்க. அது போக பைக் ஒரு ரெண்டு பைக் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு பார்க்கிங் இருக்குங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு, borewell எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் நமக்கு இந்த வீட்டில் எடுத்திருக்காங்க. மணலில் கட்டின வீடுங்க, அஞ்சு வருட பழைய வீடுங்க. பார்க்கிங் டைல்ஸ் நல்லா நேர்த்தியாக வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா அடிப்படை வசதிகளும் பக்கா தெளிவாக சூப்பராக நமக்கு பிளான் பண்ணி போட்டு கொடுத்துருக்கு இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. Under ground water tank capacity வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு டேங்க் கொடுத்துருக்காங்க. மோட்டர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஜல மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டு இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. அது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த வீட்டுக்கு. நார்த் ஃபேஸிங்கில் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. லாபம் லாபம் ரெண்டு கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் டோர் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கில் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா மாதம் கொடுத்துருக்காங்க. ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெட்ரூமுக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து இன்பில்ட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஹால்லையும் போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோஸ் நீங்கள் வச்சு கொடுத்துருக்காங்க ஹாலில். இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒருத்துங்கிற மாதிரி இந்த வீடு கொண்டு வந்துருக்குங்க. இந்த வீடியோ ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா விலை சொல்லியிருப்போம் பாருங்கள். அக்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிச்சன் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. பத்துக்கு பத்துங்கிற சைஸில் டைல்ஸ் ஒர்க்லாம் நேற்று பண்ணி எக்ஸஸ்ட் ஃபேனு, ஸ்டோரேஜ்க்கு வந்து ஸ்பேஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரமாக நமக்கு பூஜா செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷனு ஹால் வச்சு கொடுத்துருக்காங்க விண்டோஸ் பக்கத்தில். இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய பெட்ரூம்ங்க. இங்கேயும் நமக்கு ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லாப்ட் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் இடம் வீடு விற்பனை செய்யறதுனாலும் செய்து தரப்படுங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற அளவுக்கு வீட்டை செம்ம பிரம்மாண்டமாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நமக்கு ரெண்டாவது பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ரெண்டு விண்டோஸு ஃபேனெல்லாம் வச்சு கொடுத்து மாசாக போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. இந்த விலைக்கு இந்த வீடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கிட்ட யூபிஎஸ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் நமக்கு பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் ரேட்டு தான் இங்கேயும் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பில்லர் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடை கட்டியிருக்கிறாங்க. நாளைக்கு மேலே வேணுனாலும் வீடை வந்து பார்த்தீங்கன்னா பில்லரை தட்டி விட்டு மேலே வீடு இலே பண்ணிக்கலாங்க. ரெண்டு ஓட்டையும் தௌசண்ட் லிட்டர்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. துவைக்கிற கல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க பார்டர் கட்டி. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த பட்ஜெட்டுக்கு ரெண்டே முக்கால் சென்ட்டில் வீடு சான்ஸ் இல்லைங்க, இல்லவே இல்லைங்க. வீடு சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடுங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. வேணுங்கிற ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க.